வேலும் மயிலும் சேவலும் துணை. புகழிமலை. புகழிமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டம் காவிரியாற்றின் தென்பகுதியில் அமைந்துள்ள வேலாயுதம்பாளையம் என்னும் ஊரில் சிறு குன்றின் மீது அமைந்திருக்கிறது. ஆரம்பத்தில் இங்கு வேல் மட்டும் ஊன்றி வழிபட்டுள்ளனர். இதனை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பொருதவரு சூரர் கிரியுருவ வாரி புனல் சுவடி வேலை எரிவோனே புகழரியதான தமிழ் முனிவரோது புகழிமலை மேவு பெருமாளே என்று பாடியுள்ளார். முருகப்பெருமான் ஞானப்பழம் தனக்கு கிடைக்காததால் பழனிமலைக்கு செல்லும் வழியில் சிறிது நேரம் இங்கு தங்கி ஓய்வெடுத்துவிட்டு சென்றதாக தலபுராணம் கூறுகிறது. புகழூர் அருகில் காவேரி ஆற்றங்கரையின் தென்பகுதியில் உள்ள வேட்டமங்கலம், புகழியூர், தோட்டக்குச்சிரி, கடம்பன்குச்சிரி, வாங்கல், நெரூர் ஆகிய 6 கிராமங்களும் புகழிமலை முருகன் கோவிலை சுற்றி அமைந்துள்ளதால் இது ஆறு நாட்டார் மலை எனவும் அழைக்கப்படுகிறது. சங்க காலத்தில் சமணர்கள் இம்மலையில் அடைக்கலம் புகுந்து வாழ்ந்து வந்ததால் புகழிமலை என்றும் பெயர் பெற்றது. மலையின் இடைப்பகுதியில் வடப்பக்கமும் தெற்கு பக்கமும் 2 குகைகள் உள்ளன. அவற்றில் சமணர் படுக்கைகள் உள்ளன. அதில் படுக்கைகளை அமைத்துக் கொடுத்த சேரமன்னனை பற்றியும் படுக்கையில் இருந்த சமண துறவிகள் பற்றியும் கல்வெட்டுக்கள் குறிப்பிடுகின்றன. இந்த முருகன் கோவில் சுமார் 400 அடி உயரமுள்ள பசுமையான மலை மீது அமைந்துள்ளது. இம்மலைக்கு வடக்கே அகண்ட காவிரி ஓடுகிறது. மலையடிவாரத்தின் கீழ்த்திசையில் கிழக்கு நோக்கி பார்த்த பாத விநாயகர் சன்னதியும் நுழைவாயில் மண்டபத்தின் முன் மலையை நோக்கி மயில்வாக சன்னதியும் அமைந்துள்ளன. மலை உச்சி சென்று முருகனை தரிசிக்க 300 படிக்கட்டுகள் ஏற வேண்டும். மலைக்காவலரான ஐயனார் சன்னதியும் மற்றும் குகையில் சுதையிலான சிவன் பார்வதி அமர்ந்த நிலையிலும் அருகில் ஔவையார் நின்ற நிலையிலும் உள்ளது. மற்றும் 7 கன்னிமார்கள் சந்நிதியும் உள்ளது. இங்குள்ள முருகனை வழிபட்டால் கல்யாண வரம், தொழில் விருத்தி, புத்திர பாக்கியம், உடல்நலக்குறைவு நீங்குதல் ஆகியவை நிறைவேறுகின்றன. ஆயுள் பலம், கல்வி, அறிவு, செல்வம், விவசாயம் செழிப்பு ஆகியவற்றை பெற இத்தலத்து முருகனை வழிபட்டு பயன்பெறுவோம். புகழிமலை திருப்புகழ். மருவுமலர் வாச முறுகுழலி னாலும் வரிவிழியினாலும் மதியாலும் மலையினிகரான இளமுலைகளாலும் மயல்கள் தருமாதர் வகையாலும் கருது பொருளாலும் மனைவி மகவான கடலலையில் மூழ்கி அலைவேனோ கமலபத வாழ்வு தரமயிலின் மீது கருணையுடனே முன்வரவேணும். கமலபத வாழ்வு தரமயிலின் மீது கருணையுடனே முன்வரவேணும். அருமறைகளோது பிரமன் முதல் மாலும் அமரர் முனிராசர் தொழுவோனே அகிலதலம் ஓது நதிமருவு சோலை அழகு பெரு போக வளநாடா பொருதவரு சூரர் கிரியுருவ வாரி புனல்சுவர வேலை எறிவோனே. புகலரியதான தமிழ்முனிவர் ஓது புகழிமலை மேவு பெருமாளே. புகலரியதான தமிழ்முனிவர் ஓது புகழிமலை மேவு பெருமாளே. புகழிமலை மேவு பெருமாளே.